முதலமைச்சர் குறித்து ஆளுநர் வெளியிட்ட கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் mutharasan வெளியிட்டுள்ள அறிக்கையில், மனம் போன போக்கில் அவதூறு மூட்டைகளை அவிழ்த்து கொட்டி இழிவுபடுத்தி சுய மகிழ்வு கண்டிருக்கிறது ஆளுநர் மாளிகை என்று விமர்சித்துள்ளார். ஆத்திரமூட்டும் ஆளுநர் மாளிகையின் அநாகரிக அறிக்கையை கடுமையாக கண்டிப்பதாகவும் முத்தரசன் குறிப்பிட்டுள்ளார். சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடக்கி வைத்து உரையாற்ற வேண்டிய ஆளுநர் ஆர் என் ரவி அவரது அரசியலமைப்பு கடமையை செய்யாமல் பேரவையை விட்டு வெளியேறி அநாகரிகமாக நடந்து கொண்டார் என்றும், சட்டமன்ற மரபை உடைத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடும் முன்பு தேசிய கீதம் பாட வேண்டும் என ஆளுநர் அடாவடியாக வலியுறுத்தி சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டதை நாடு முழுவதும் காண நேர்ந்தது என்றும் mutharasan விமர்சித்துள்ளார். இதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பே சண்முகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் மரபின்படி தான் சட்டமன்ற நிகழ்வின் இறுதியில் தேசிய கீதம் பாட முடியும் என்று சொன்னதை தேசிய கீதமே பாட முடியாது என்று சொன்னதாக ஆளுநர் புரளி கிளப்புகிறார் என்றும், ஆளுநரின் செயல் அனைத்தும் அப்பட்டமான ஆர் எஸ் எஸ் பாணி திசை திருப்பல் வேலையே என்றும் சாடியுள்ளார். நாளை வருகிற இன்னொரு ஆளுநர் இன்னொரு நேரம் தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று கேட்டால் அப்படி செய்ய முடியுமா என்றும் பே சண்முகம் வினவியுள்ளார். ஆளுநர் நியமிக்கப்பட்டாலே வானுலாவிய அதிகாரம் இருப்பதாக கருதி கொண்டு அடாவடி செய்வதை ஆளுநர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் சங் பரிவாரம் ஏற்கவோ மதிக்கவோ மாட்டோம் என்று சொன்னதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. எனவே ஆளுநர் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வதை விட்டுவிட்டு தான் குறைந்தபட்சம் பொறுப்புணர்வோடும் நாகரிகத்தோடும் நடந்து கொள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அவருக்கு அத்தகைய குணமில்லை எனில் அவர் தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பே சண்முகம் வலியுறுத்தியுள்ளார்.